எல்லா மனுஷர்களும் தங்களுடைய போராட்டமான வாழ்க்கையை கடந்து போகும்போது நிச்சயமாக ஒரு விஷயத்திற்கு அவங்க ஏங்கியிருப்பாங்க. அது என்ன விஷயம் பார்த்திங்கன்னா, மற்றவங்களுடைய வாயிலிருந்து வர தைரியப்படுத்துகிற வார்த்தை, அவங்கள ஊக்கப்படுத்துகிற ஒரு வார்த்தைக்காக நிச்சயமாக அவங்க வந்து ஏங்கியிருப்பாங்க. ஃபார்மசி காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கும்போது நான் அனாட்டமி ஃபிசியாலஜி சப்ஜெக்ட் வந்து டீச் பண்ணுவேன். அந்த டீச்சிங்கில் தியரி ப்ளஸ் ப்ராக்டிக்கல் கிளாஸ் ரெண்டுமே இருக்கும். ஸோ தியரி கிளாஸ் முடிஞ்சோடனே ப்ராக்டிக்கல் கிளாஸுக்கு வந்து பிள்ளைங்களை நான் கூட்டிகிட்டு போவேன். கூட்டிகிட்டு போகும்போது ப்ராக்டிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட் எல்லாமே முடிஞ்சிற அப்புறம் கடைசி ஒரு ஆஃப் அன் ஹவர் என்ன இருக்கும் பார்த்திங்கன்னா வைவா இருக்கும். அந்த எக்ஸ்பெரிமெண்ட் அவங்க எப்படி புரிஞ்சிருக்காங்க சொல்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்கள எக்யூப் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணுவேன் பார்த்திங்கன்னா வைவா கேட்பேன். அப்போது ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் கூப்பிட்டு நான் வைவா கேட்கும்போது சில பேர் நல்லா ஆன்சர் பண்ணுவாங்க, சில பேர் அவங்க புரிஞ்சுக்கிற சில காரியத்தை வந்து அதை ஆன்சராக சொல்லுவாங்க. இந்த காரியம் போயிட்டுருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு பிள்ளையை நான் கவனிச்சிட்ருந்தேன். வைவா கேட்டுகிட்டு இருக்கும்போதே நான் கவனிச்சிட்ருந்தேன். அவங்க நல்லா படிக்கிற பிள்ளை கூட இருக்காங்க. தன்னுடைய டவுட்டெல்லாம் வந்து அவங்ககிட்ட கேட்டு அதை அவங்க வைவாக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நான் நினச்சேன், சரி கண்டிப்பாக அவங்ககிட்டலேருந்து ஒரு நல்ல அவுட்புட் நமக்கு கிடைக்கும், நல்ல ஒரு ஆன்சர்ஸை வந்து நம்ம எதிர்பார்க்கலாம் சொல்லி நானும் சரி கொஸ்டினை கொஞ்சம் நல்லா கேட்போம் சொல்லி நானும் மனசில் நினச்சிட்டு உட்காந்துட்ருக்கேன். கடைசியாக அந்த பிள்ளை வராங்க, உட்காடுறாங்க. நான் கேள்வி கேட்குறேன், நான் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறேன். ஆனால் காரியம் எப்படி இருந்தது பார்த்திங்கன்னா, அவங்களுடைய அந்த ஃபேஷியல் எக்ஸ்ப்ரெஷன் வித்தியாசமாக மாறுது. எப்படி பார்த்திங்கன்னா, ஒரு விஷயத்துக்கு பயந்தவங்க ஃபேஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது. அவங்க பதிலை சொல்லணுன்ட்டு விரும்புகிறாங்க, ஆனால் அவங்களால பதிலை சொல்ல முடியல. பயத்தில் உடம்பு நடுங்குது. ஸோ இந்த காரியத்தை நான் அப்சர்வ் பண்ணும்போது அடுத்ததாக என் மனசில் நான் யோசிக்கிறேன், இந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? நீ சரியாக படிக்கலை, என்ன பண்ணுற சொல்லி நான் அந்த பிள்ளையை கத்துறதா, இல்லை அந்த பிள்ளை ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்குது, அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை நம்மளால் கொடுக்க முடியுமா சொல்கிறத நான் யோசிச்சுட்ருக்கேன். அப்போ தான் நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். அந்த பிள்ளை என்ன ஒரு பிரச்சனைக்குள்ளே கடந்து போயிருக்கோ அதே பிரச்சனை வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து நான் கடந்து போனேன். நான் காலேஜ் போகும்போது, நான் ஃபஸ்ட் இயர் படிக்கும்போது இதே அனுபவம் தான் என்னுடைய வாழ்க்கையிலையும் இருந்தது. டீச்சர்ஸ் யாருன்னா எழுப்பி என்கிட்ட கொஸ்டின் கேட்டாங்கன்னா எனக்கு அதற்கு பதில் தெரிஞ்சாலும் என்னால் அந்த பதிலை சொல்ல முடியாது. வாய் வரையும் வரும், அதுக்கப்புறம் அந்த வார்த்தை எனக்கு வராது. காரணம் என்ன பார்த்திங்கன்னா, அந்த பயத்தால். ஒரு பயந்த சுபாவத்தோடு வளர்ந்ததுனால அப்பேற்பட்ட ஒரு காரியம் என்னுடைய வாழ்க்கையிலையும் இருந்தது. அப்போது நான் ஒரு முடிவு எடுத்தேன், சரி அந்த பிள்ளையை அனுப்பி இன்னொரு வாட்டி நீங்கள் படிச்சுட்டு வாங்க, படிச்சுட்டு வந்து தைரியமாக வந்து நீங்கள் சொல்லுங்கள் சொல்லி நான் அனுப்பிட்டேன். அடுத்தது கிளாஸ் முடிஞ்சோடனே நான் என்ன பண்ணேன், எல்லா ஸ்டூடெண்ட்ஸையும் நிப்பாட்டிட்டு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து அந்த பிள்ளைக்காக நான் ஷேர் பண்ணேன். நான் எப்படி என்னுடைய வாழ்க்கையில் அந்த பிரச்சனையை கடந்து போனேனோ, அதை நான் எப்படி ஜெயித்தேன்னு சொல்கிறத வந்து அந்த பிள்ளையோட வந்து நான் ஷேர் பண்ணேன். நிச்சயமாக வந்து அந்த அனுபவம் வந்து அந்த பிள்ளைக்கு வந்து உதவிச்சு இப்போ வந்து அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில் ஒரு வித்தியாசமான அனுபவம் இருக்குன்னு சொல்லி நான் வந்து நம்புகிறேன். ஸோ எல்லாருடைய வாழ்க்கையிலும் இப்பேற்பட்ட ஒரு அனுபவம் ஏதாவது ஒரு நம்முடைய வாழ்க்கையின் ஏதாவது ஒரு கட்டத்தில் வந்து கண்டிப்பாக நமக்கு தேவைப்படும். வேதாகமத்தில் பதிவு செஞ்சிருக்கிற ஒவ்வொரு நபர்களுடைய வாழ்க்கையின் அனுபவங்கள் எல்லாமே வந்து உண்மையாக நடந்த ஒரு சம்பவம், அது கதை கிடையாது. ஆதாம்லேருந்து அப்போஸ்தலருடைய காலம் வரைக்கும் ஒவ்வொரு நபர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற உண்மையான குணத்தை வந்து வேதாகமம் தெளிவாக நேர்மையாக வந்து வெளிப்படுத்திருக்கும். அது எப்படி இருக்கும் பார்த்திங்கன்னா, ஒரு நபருடைய வாழ்க்கையை எடுத்து பார்க்கும்போது அந்த நபருடைய நேர்மையான குணத்தையும் அது வெளிப்படுத்திருக்கும். அதே சமயம் அவருடைய வாழ்க்கையில் காணப்பட்ட தவறான குணத்தையும் அது வெளிப்படுத்திருக்கும். இந்த காரியம் பார்த்திங்கன்னா பலருக்கு வந்து ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிற ஒரு காரியமாக இருக்குது, இருந்திருக்கு, இனியும் கண்டிப்பாக இருக்கும். தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினால் வந்து ஏவப்பட்டு இந்த வேதாகமத்தை எழுதியிருக்காங்க. இந்த வேதாகமத்தில் மனிதர்களுடைய தவறான பலவீனமான காரியத்தையும் வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. வேதவசனம் சத்தியத்தை மூடி மறைக்கவும் இல்லை, அதே சமயம் பாவத்தின் பிரதான குணத்தையும் அது வெளிப்படுத்தாமல் இருந்ததும் இல்லை. இதுதான் வேதாகமத்துக்குரிய நம்பகத்தன்மைக்கு ஒரு சிறந்த உதாரணம். சில நேரத்தில் சிலருடைய வாழ்க்கை வரலாறை வந்து நம்ம படிக்கலாம். அது கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை வரலாறு கூட இருக்கலாம். அந்த வரலாற்றில் அதிகமாக அவங்களுடைய நேர்மறையான அவங்களுடைய சிறந்த குணத்தை தான் அதிகமாக வந்து அவங்க பேசியிருப்பாங்க. ஒருவேளை அப்பேற்பட்ட மனிதருடைய வாழ்க்கை வரலாறை பரிசுத்தாவினால் ஏவப்பட்ட ஒரு மனிதர் எழுதியிருந்தால் அது நிச்சயமாக வேறு விதமாக தான் இருந்திருக்கும். அவர்கள் எழுதும்போது நிச்சயமாக அவர்கள் குடும்ப வாழ்க்கையிலையும் சரி, திருச்சபை வாழ்க்கையிலையும் சரி, ஒரு சிறந்த பக்திக்குரிய எடுத்துக்காட்டான ஒரு நபராக வெளிப்படுத்தியிருக்கலாம். ஆனால் பரிசுத்த ஆவியினார் மூலியமாக வெளிப்படுத்தப்பட்டு எழுதும்போது நிச்சயமாக அந்த நபருடைய வாழ்க்கையில் காணப்படுகிற பலவீனங்கள், சுயநலங்கள், பாரபட்சங்கள், பெருமைகள், ரகசிய பாவங்கள் மற்றும் அவர் போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு போராட்டத்தையும், ஆவிக்கும் மாம்சத்துக்கு இடையிலான ஒவ்வொரு போராட்டத்தையும் நிச்சயமாக வெளிப்படுத்திருக்கும். தெய்வீக ஏவுதல் இல்லாமல் ஒரு நபர் வேதாகமத்தை எழுதியிருந்தால் நிச்சயமாக அது வேறுபட்ட ஒரு தோற்றத்தை கொடுத்துருக்கும். தன்னுடைய பலவீனத்தோடு, பாவத்தோடு, தந்திரமான எதிரியான சாத்தானோடு போராடி கொண்டிருக்க ஒரு பலவீனமான ஒரு மனிதன் அப்பேற்பட்ட ஒரு வேதாகமத்தை எடுத்து படிக்கும்போது நிச்சயமாய் அவனுக்கு அது ஒரு அதிரியம் மூட்டுகிற ஒரு காரியமாக மட்டும்தான் இருந்திருக்கும். எந்த சூழ்நிலையிலும் அப்பேற்பட்ட ஒரு மனிதனுக்கு அது தைரியத்தை கொடுக்குற ஒரு காரியமாக இருந்திருக்காது. ஏன்னா நம்முடைய வேதாகமத்தில் பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு எழுதப்பட்ட இந்த வேதாகமத்தில் நேர்மையான, தெளிவான, உண்மையான அனுபவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அனுபவங்கள் ஒவ்வொரு மனிதனுக்கும், அதாவது பாவத்தில் போராடி கொண்டிருக்க ஒவ்வொரு மனிதனுக்கும் அது தைரியத்தை ஊட்டுகிற ஒரு காரியமாக இருந்திருக்கு. தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களும் தேவனுடைய உயரிய பொறுப்புக்கும் நோக்கத்திற்கும் நம்பிக்கையாக இருந்த மனிதர்கள் சில நேரத்தில் சோதனையினால் மேற்கொள்ளப்பட்டு பாவத்தில் விழுந்திருக்காங்க. தற்போதும் அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையிலும் நம்முடைய வாழ்க்கையும் கடந்து போயிருக்கலாம். ஆனால் நம்பிக்கை என்ன பார்த்திங்கன்னா, அப்பேற்பட்ட மனிதர்கள், தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு சோதனையினால் சோதிக்கப்பட்டு விழுந்த மனிதர்கள் தேவனுடைய கிருபையினால் அவர்கள் மீண்டும் தங்களுடைய பாவ இயல்பை அவருடைய கிருபையினால் ஜெயிச்சிருக்காங்க. அந்த அனுபவத்தை நம்ம எங்கே மட்டும்தான் படிக்க முடியும் பார்த்திங்கன்னா, வேதாகமத்தில் மட்டும்தான் படிக்க முடியும். நமக்கு அது நிச்சயமாக ஒரு தைரியத்தை கொடுக்குற ஒரு காரியமாக அமையும். நம்மளாலேயும் தேவனுடைய கிருபையினால் நம்முடைய பாவ பலவீனத்திலிருந்து ஜெயிச்சு தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் சொல்கிறத அந்த அனுபவங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கும். என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய வாலிப பிரயாணத்தில் தடம் புரண்டு போன ஒரு காலகட்டத்தில் இச்சையினால் நான் ஈர்க்கப்பட்டு அந்த பாவத்தில் விழுந்து தவறான எண்ணங்களால் சூழப்பட்டு அந்த சூழ்நிலையை எப்படி கடந்து வர்றது சொல்லி தெரியாமல் போராடிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு தைரியம் மூட்டுகிற, ஒரு ஊக்கம் தருகிற ஒரு காரியமாக எது இருந்தது பார்த்திங்கன்னா, இந்த வேதாகமம். இந்த வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு அனுபவங்களும், இந்த வேதாகமத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களும் ஏசாயா 41:10, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் சொல்கிற இந்த வாக்குத்தத்தம். நீ பயப்படாதே, என்னை பலப்படுத்தின இந்த வார்த்தை. ஆபிரகாம்கிட்ட, ஆபிரகாமே நீ பயப்படாதே. புதிய ஏற்பாடில் இயேசு கிறிஸ்துவானவர் இந்த பூமியை விட்டு போகும்போது இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு இருப்பேன் சொல்லி சொன்ன அந்த வார்த்தை, இதெல்லாம் என்னை பலப்படுத்தின காரியம். ஏசாயா 43 வசனம் 1, இப்பொழுதும் யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவன். இந்த வாக்குத்தத்தமெல்லாம் என்னை பலப்படுத்தின ஒரு காரியம். அதிலும் தாவீது ராஜாவுடைய வாழ்க்கை, தேவனுக்கு பிரியமான ஒரு மனிதனாக வாழ்ந்த ஒரு பக்தர், விபச்சாரத்தினால் அகப்பட்டு அதுக்கு பின்னாடி அவருடைய வாழ்க்கை எப்படி மாறி போச்சு, அந்த அனுபவத்திலிருந்து அவர் மீண்டு வர்றதுக்கு அவர் என்னெல்லாம் செஞ்சார் சொல்கிற அநேக அனுபவங்கள் அவருடைய வாழ்க்கை மூலியமாக நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அப்பேற்பட்ட அனுபவங்கள் என்னை பலப்படுத்தியது. சங்கீதம் 51:10 தேவனே சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். கல்லான இருதயத்தை எடுத்து போட்டு நவமான சதையான இருதயத்தை நான் உங்களுக்கு தருவேன் சொல்லி தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்துருக்கார். பேர்பட்ட வாக்குத்தத்தம் தான், பேர்பட்ட வார்த்தைகள் தான், உண்மையான அனுபவம் உள்ள பேர்பட்ட வார்த்தைகள் தான் என்னை பலப்படுத்தியது. இன்னும் என்னை பலப்படுத்திக்கிட்டு இருக்கு. அவருடைய சித்தத்தை செய்வதற்கு என்னை பலப்படுத்திகிட்டு இருக்கு. என்னுடைய பாவத்தும் பலவீனத்திலிருந்து ஜெயிப்பதற்கு ஒவ்வொரு நாளும் பேர்பட்ட வாக்குத்தத்தங்கள், அவருடைய வேதாகமத்தில் அவர் கொடுத்துருக்க ஒவ்வொரு அனுபவங்கள் என்னை பலப்படுத்திகிட்ருக்கு. ஏவாளும் ஆதாமும் பாவம் செஞ்சப்பறம் தேவனுடைய சாயலை இழந்து நிர்வாணிய தேவனுக்கு பயந்து அவங்க ஒளிஞ்சிட்ருக்கும்போது அவங்கள பலப்படுத்தினது தேவனுடைய வார்த்தை. ஆபிரகாம் தன்னுடைய சொந்த குடும்பத்தை விட்டு தேவன் அவரை அழைச்ச போது அவர் பரதேசியாக இந்த பூமியில் சஞ்சரித்துட்டு இருக்கும்போது அவரை பலப்படுத்தினது தேவனுடைய வார்த்தை. தன்னுடைய சகோதரனுக்கு விரோதமாயும் தகப்பனுக்கு விரோதமாயும் பாவம் செஞ்சு எத்தனாய் தன்னுடைய உயிருக்கு பயந்து ஓடும்போது அவரை பலப்படுத்தினது தேவனுடைய வார்த்தை.
தாவீது ராஜா தேவனுடைய இருதயத்திற்கு பிரியமாக இருந்த மனிதன். ஆனால் அவர் விபச்சார பாவத்தினால் அகப்பட்டு அதன் விளைவால் போராடி கொண்டிருந்த ஒவ்வொரு போராட்டத்தின் மத்தியிலும் அவரை பலப்படுத்தினது தேவனுடைய வார்த்தை. 38 வருஷமாக சுகத்திற்காக பெதஸ்தா குளத்துக்கிட்ட ஏங்கிட்டு இருந்த மனிதனுக்கு சுகத்தையும் நம்பிக்கையும் கொடுத்தது தேவனுடைய வார்த்தை. விபச்சாரத்தினால் அகப்பட்டு கல்லால் அடுத்த நொடி சாக போகிறோன்னு சொல்கிற அந்த பயத்தோடு இருந்த ஸ்திரீக்கு தைரியத்தையும் நம்பிக்கையும் புது வாழ்க்கையும் கொடுத்தது தேவனுடைய வார்த்தை. பேதுரு இயேசு கிறிஸ்துவை 3 தரம் மறுதலித்து நம்பிக்கையற்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கும்போது அவரை பலப்படுத்தினது தேவனுடைய வார்த்தை. பவுலார் தேவனுக்காக உறுதியாக நிற்கணும் சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை ஒப்படைத்து அவருக்காக ஊழியம் செய்யும்போது அவர் பட்ட பாடுகள் மத்தியில் அவருக்கு பலப்படுத்தினது தேவனுடைய வார்த்தை. இப்போ நம்ம படித்த ஒவ்வொரு நபர்களுடைய வாழ்க்கையிலும் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு போராட்டத்தை கடந்து தான் போனாங்க. நமக்கு வேதாகமம் தெளிவாக போதிக்கிறது, இந்த உலகத்தில் நமக்கு போராட்டம் உண்டு. அந்த போராட்டத்தின் மத்தியிலும் நம்மளை ஊக்கப்படுத்துகிற தைரியப்படுத்துகிற காரியம் எது பார்த்திங்கன்னா ரோமர் 15:4. தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவைகள் எல்லாம் நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது. முன்பு எழுதியிருக்கிறவைகள் எல்லாம், பைபிளில் இருக்கிற எல்லாமே நமக்கு முன்பு தான். அதில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும், அந்த வார்த்தையில் அடங்கியிருக்கிற உண்மைத்தன்மை, அந்த வார்த்தையில் பின்னாடி இருக்கிற ஒவ்வொரு அனுபவமும் நமக்கு பொறுமையை கொடுக்கும், நமக்கு ஆறுதலை கொடுக்கும். இந்த பொறுமையினாலும் ஆறுதலினாலும் நமக்கு அது ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். இப்பேற்பட்ட நம்பிக்கை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு அனுபவமாய் மாறும்போது நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில் வருகிற போராட்டத்தை கண்டு நம்ம பயப்படாமல் கிறிஸ்துவனுடைய வருகையை நோக்கி நாம் முன்னேறி செல்கிற பிள்ளைகளாய் காணப்படுவோம். நம்முடைய போராட்டமான வாழ்நாட்களில் மனிதர்கிட்டிருந்து நம்மை ஊக்கப்படுத்துகிற தைரியப்படுத்துகிற வார்த்தைகள் கிடைக்காம போகலாம். ஆனால் நிச்சயமாய் தேவனை நம்பி அவர்கிட்ட நாம் போகும்போது அவருடைய வார்த்தை நம்மளை ஊக்கப்படுத்தி நம்மளை முன்னேறி செல்ல நம்மளை தைரியப்படுத்தும்.
இயேசுவை நம்பினோர் மாண்டதில்லை. என்னென்ன துன்பங்கள் நேரிட்டாலும் சிங்கத்தின் வாயினின்றும் ரட்சிப்பார்.
பங்கம் வராதென்னை ஆதரிப்பார். நெஞ்சமே நீ அஞ்சிடாதே, நம்பினோரை கிருபை சூழ்ந்திடுதே. இம்மட்டும் காத்தவர் இம்மானுவேல், இன்னமும் காத்துன்னை நடத்துவார்.